அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வந்திருக்கேன். இன்னைக்கு சொல்ல போகிற பதிவு மிக கவனிக்க வேண்டிய ஒரு பதிவு. இன்னைக்கு தொடப்பத்தை பற்றி சொல்ல போகிறேன். தொடப்பம் மூதேவி தாயார் வாசனை செய்கிற அவங்களோட முக்கியமான ஒரு பொருள். மூதேவி தாயை வச்சு தான் நம்மளோட கஷ்ட நஷ்டங்களை தாய் தான் நிர்ணயிக்கிறாள். அவள் குடி கொண்டுட்டானா ஒரு வீட்டில் அவள் நிலைச்சி இருக்க ஆரம்பிச்சானா அந்த வீடு சர்வநாசமாகும். தாய் வரணும் போகணும், அதோட தாயோட வேலை முடிஞ்சுச்சு. செல்வ நிலையை நிலைக்க வைக்கிறதும் சில அற்புதமான விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்கறதும் மூதேவி தாயார் நிச்சயம் நம்மளுக்கு வழங்குவாங்க. சரி, அதிகாலத்தில் நம் முன்னோர்கள் பயன்படுத்தியது தென்னை மாறு, ஈச்சமாறு, பனை ஓலையில் செய்யப்பட்ட மார்கள், இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சாங்க. ஆனால் இப்போ நம்ம இன்னும் இப்போ அட்வான்ஸாக நம்ம வந்துட்டதுனால இப்போ அந்த ஈச்சமாறு தென்னை மாரெலாம் காணாமல் போயிடுச்சு. அந்த தொழில் நலிவடைஞ்சு போச்சு. இப்போ அவங்கள பெருசாக எடுத்து செய்கிறதில்ல. நம்ம பிளாஸ்டிக் மார் நிறையா வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்தோம். வீடை சுத்தம் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த எந்த முறையில் சுத்தம் பண்ணுறோங்கிறது தான் நம்ம அனைவரும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான விஷயம். ஒரு தொடப்பம் இவ்வளோ வேலை செய்யுமா அப்படின்னா நிச்சயம் அந்த தொடப்பத்தினால நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அந்த தொடப்பம் நிச்சயம் நம்மளுக்கு கொடுக்கும். பொதுவாக தொடப்பத்தை சில இடம் பார்த்து தான் வைக்கணும். தொடப்பம் வாங்குகிற நாட்கள் இருக்குது, வாங்கக்கூடாத நாட்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கணும். தொடப்பம் வாங்கக்கூடாத நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை வர பரணி நட்சத்திரம், திங்கக்கிழமை வர்ற சித்திரை நட்சத்திரம், வியாழக்கிழமை வர்ற கேட்டை நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை வர்ற பூராட நட்சத்திரம், சனிக்கிழமை மொத்தத்தையும் தவிர்த்துக்கணும். அமாவாசை நாட்களில் சுத்தமாக வாங்கிடக்கூடாது. இது போக மிச்ச நாட்களில் தொடப்பம் வாங்கலாம். ஈச்சம்மார் அனைவரும் பயன்படுத்துங்க. ஏன்னா ஈச்சம்மார் இந்த ஈச்சம்மாருங்கிறதா அது ஒரு மூலிகை புல். இங்கே இருக்க செடி கொடிகள் அனைத்துமே மூலிகை சம்மந்தப்பட்டது தான். ஈச்சம்மாரில் நம்ம வீடை சுத்தம் பண்ணுறதுனால நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய அதிர்ஷ்டங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இப்போ இது உள்ள பாதக நிலையை சொல்கிறேன் முதல்ல. சரியா, ராகு காலத்தில் ஒருத்தவங்க வீடை சுத்தம் பண்ணி தொடப்பத்தில் வீடை சுத்தம் பண்ணாங்கன்னா பெரும் கடனாளியாக ஆவாங்க. யமகண்ட நேரத்தில் வீடை சுத்தம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா பெரும் நோயாளியாக ஆவாங்க. இரவுல எப்பயுமே வீடை சுத்தம் பண்ணக்கூடாது. அதேமாரி தொடப்பத்தை சில பேர் என்ன செய்வாங்கன்னா, காசு நிறையா போட்டு வாங்கியிருக்கோம், 100 ரூபா 150 ரூபான்னு போட்டு வாங்கியிருக்கோம், அந்த மாறு வளைஞ்சிடக்கூடாது நெளிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்கன்னா, இப்போ வர மார்களை என்ன செய்வாங்கன்னா பிளாஸ்டிக் கைப்பிடி போட்டு வந்திருக்கு, அந்த மாரை தலைகீழ தூக்கி இப்படி வச்சிருவாங்க. மாறு மேலே போயிடுற மாதிரி கைப்பிடி கீழே வர்ற மாதிரி வச்சிருவாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. அதேமாதிரி விளக்கு மரம் கீழே படுக்க போட்டு வைக்கக்கூடாது. ஏன்னா மூதேவி தாயார் துடப்பத்தில் தான் அவ தாய் வலம் வருவா.
அப்போ அவளை வச்சு தான் நம்ம அந்த வீடெல்லாம் ரொம்ப வீடெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணுறோம். அந்த தொடப்பம் கீழே கிடந்துச்சுன்னா அது ஏறி தாய் வீடு ஃபுல்லாக சவாரி பண்ண ஆரம்பிச்சிருவா. வீடை ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிருவா. சுற்ற ஆரம்பிச்சாருன்னா கஷ்டம், நஷ்டம், தொழில் முடக்கம், வறுமை, கோர்ட்டு கேஸ், பாதகமான செயல்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். அப்போ எப்பயுமே தொடப்பத்தை வைக்க வேண்டியது கைப்பிடி மேலே வர்ற மாதிரியும் நுனிப்பகுதி கீழே வர்ற மாதிரி தான் எப்பயும் தொடப்பத்தை வைக்கணும். கன்னி மூலை தொடப்பத்தை வைக்கக்கூடாது. கன்னி மூலைங்கிறது தென்மேற்கு மூலை. வைத்தால் என்ன ஆகும்? செல்வம் நம்ம வீட்டில் இருக்க மொத்த செல்வங்களும் அழிய ஆரம்பிச்சிடும். ஈசானிய மூலைங்கிறது வடகிழக்கு மூலை. இங்கே வச்சா என்ன ஆகும்? குழந்தை பேரின்மை இல்லாமல் போயிடும். ரெண்டாவது தொழில் முடக்கம். குழந்தைகள் இருக்கிற வீடாக இருந்தால் குழந்தைகளோட படிப்பு அனைத்தும் தடைப்பட்டு குழந்தைகள் பள்ளிக்கூடமே செல்ல முடியாத நிலைக்கு ஆளாக்கி விட்டுரும். சரிங்களா? தென்மேற்கு மூலையில் வச்சா என்ன? தற்கொலை எண்ணங்கள் மேலோங்கும். தற்கொலை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக செய்யும். வாயு எங்கே வைக்கணும்? அப்போ வாயு மூலையில தான் எப்பயும் தொடப்பத்தை வைக்கணும். சரிங்களா? வாயு மூலையில தொடப்பத்தை வைக்கணும். வாயு மூலை வடமேற்கு மூலை. இந்த மூலையில தொடப்பத்தை வைக்கணும். ஒரு புது தொடப்பம் வாங்குறப்ப செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, தொடப்பத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு மஞ்சள் தண்ணி கரைச்சி, மஞ்சளில் நீர் ஊற்றி கரைச்சி அந்த மஞ்சள் தண்ணியை தொடப்பத்துக்கு தொளிச்சு அதை சாவ நிவர்த்தி பண்ணி அந்த தொடப்பத்தை வச்சு தான் நம்ம வீடை சுத்தம் பண்ணணும். அப்போ நம்ம வீட்டில் வந்து செல்வ நிலை அழியாது, தொழில் விருத்தி இருக்கும், தொழில் அமோகமாக நடக்கும், வேலைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, வீட்டில் வந்து அமைதி இருக்கும், நிம்மதி இருக்கும். மூதேவி தாயார் வெளியேறி லட்சுமி தாயார் படியளந்து நம்மளுக்கு செல்வ நிலை மென்மேலும் வளரும். இந்த தொடப்பத்தை வச்சு நிறைய பாதக செயல் செய்யலாம். அந்த பதிவை நான் சொல்லலை. சரிங்களா? ஏன்னா ஒரு குடும்பத்தை சர்வநாசமாக்குறது, ஒரு தொழிலை சுத்தமாக நாசம் பண்ணி விடுறது, இதெல்லாம் வந்து இந்த ஒரு தொடப்பத்தை வச்சு அவ்வளோ வேலையும் செய்யலாம். சரிங்களா? ஒரு குடும்பத்தையே சர்வநாசமாக்கி விட்டுறலாம். ஒரு தொழில் நடந்துக்கு இருக்க ஒரு பெரிய இடத்த கூட தொழிலே நடக்கூடாம ஒரு தொடப்பத்தை வச்சே செய்யலாம். அதெல்லாம் வெளியே சொன்னால் நல்லா இருக்காதுங்கிறக்காகவே அந்த பதிவுகளை நான் சொல்லலை. சரிங்களா? எது மனிதனுக்கு நல்லது மட்டும் தேவையோ அந்த நல்லதுகளை மட்டுமே சொல்லணும் அப்படிங்கிறக்காக சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது பிளாஸ்டிக் மாரை தவிருங்க, ஈச்சமார் வாங்குங்க. ஈச்சமாரை வாங்கி முறையாக வந்து தொடப்பத்தை முறையாக கையாளுங்க, வீடை முறையாக சுத்தம் பண்ணுங்க. எப்பயுமே பகல் 12லேருந்து 1 மணிக்குள்ள வீடை சுத்தம் பண்ணி ரெகுலராக சுத்தம் பண்ணுறவங்களுக்கு அவங்க வாழ்க்கை வந்து நிச்சயம் நல்ல நிலை நிச்சயம் அடைகிறாங்க. நீங்கள் அதை மாதிரி விஷயங்களை செய்யுங்க. ஏன்னா தொடப்பத்தோட முக்கியத்துவம் நம்மளுக்கு எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விளக்கமாத்தால் அடித்து பேரை மாற்றி வச்சிருவேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தொடப்பத்தோட பலன் என்னங்கிறத சுத்தமான பெண் ஒரு பத்தினி பெண், அந்த பெண்ணை விளக்கமாத்தில் அடிச்சிட்டாலே அந்தோட பெண்ணோட மனநிலை மாறும், அவளை தப்பு செய்ய வழிவகுத்துரும். அப்போ தொடப்பத்தோட சக்தி என்னங்கிறத பார்த்துங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள் என்ன செஞ்சுருக்காங்க, ராஜ தண்டனை பெரிய விஷயங்கிறது என்னன்னா, தொடப்பத்தில் ரெகுலராக அடித்து கண்டினியூவாக அடிப்பாங்களாம். அந்த அடிக்கிறப்ப அவன் மனநலம் மாறி பைத்தியமாக்கிடுமா. அப்போ தொடப்பத்துக்கு அந்த சக்தி எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாருங்கள். நண்பர்களே, இந்த பதிவு அனைவருக்கும் பிடிக்குங்கிறத நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கீழே ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளை ஆக்டிவேட் பண்ணுங்கள். உங்களோட ஃபேஸ்புக்லேயும் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்புகளையும் இந்த யூடியூப் சேனலை வந்து அனைவருக்கும் பகிருங்கள். நல்லது நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்து வேறு ஒரு பதிவு, நல்ல பதிவாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.